கொரோனா தொற்று நோயாளிகளுக்கு தேவைப்படும் ஆக்ஸிஜன் பிரச்சினைக்கு தீர்வு காண தேசிய அளவிலான வல்லுநர் குழு ஒன்றை அமைத்துள்ளது உச்சநீதிமன்றம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு ஆக்ஸிஜன் தேவை, எப்படி இந்த மாநிலங்களுக்கு ஆக்ஸிஜனை விநியோகம் செய்வது என்பதை 12 பேர் கொண்ட வல்லுநர் குழு ஆராய்ந்து மத்திய அரசிற்கு சிபாரிசு செய்யும். இந்த குழு வேலூருக்கும் சிஎம்சிக்கும் பெருமை தேடி தந்துள்ளது. சிஎம்சி மருத்துவமனையின் 2 சீனியர் டாக்டர்களை இந்த குழுவில் நியமித்துள்ளது உச்சநீதிமன்றம். சிஎம்சியைச் சேர்ந்த பேராசிரியர் டாக்டர் சுகந்தீப் காங் மற்றும் டாக்டர் ஜே.வி. பீட்டர் ஆகிய இந்த 2 பேரும் தேசிய வல்லுநர் குழுவில் இடம்பெற்றுள்ளனர். உச்சநீதிமன்ற நீதிபதி தனஞ்சய் சந்திரகுட் மற்றும் 2 டாக்டர்களும் போனில் பேசி இந்த குழுவில் இடம்பெறுமாறு கேட்டுக்கொண்டார்.